இப்போ நம்ம பார்க்க போகிறது பைஜிநாத் டெம்பிள், ஹிமாச்சல் பிரதேஷ். இது ஒரு சிவன் ஆலயம். இது வந்து ஹிமாச்சல் பிரதேஷ் காங்க்ரா அந்த மாவட்டத்தில் பிளேஸில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் அந்த கடை வீதி. அந்த வழியாக இந்த கோயிலை ரீச் ஆக போகிறோம். வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம்.
ஒரு சிவன் டெம்பிள். இது ஹிமாச்சல் பிரதேசில் இருக்குது. சரி, நாங்கள் ரூம் விட்டு ரெடி ஆகி இப்போ அந்த சாமி கும்பிடலாம். இது அந்த கோயிலுக்கு போகிற கடை வீதி. நம்ம ஊரில் எப்படி இருக்கும் அது மாதிரி இந்த இடத்துல.
இந்த கோயிலை காண முடியாதவங்க என்னுடைய காணொளி மூலமாக இந்த கோவிலை வணங்கி வழிபடலாம். முன்னாடி கார் பார்க்கிங்கில் நம்ம காரை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த என்ட்ரன்ஸ் வழியாக நம்ம
பிளேஸை பார்க்கலாம்.
இந்த கோயிலில் இந்த பூ, இந்த தேங்காய் இந்த சாமிக்கு படைப்பாங்களாம்.
உள்ளே போகிறோம்.
இந்த பூ
பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல.
கை பிடிச்சிக்கோ.
பூஜை பொருளை வாங்கிட்டு நம்ம கோவிலுக்குள்ளே போய் வணங்கி வழிபடலாம்.
டாலு பசங்க வாங்கிட்டு உட்காருங்க. மதிய சாப்பாடு.
இப்போ இந்த கோயிலை நுழைவாயில நெருங்கியாச்சு. எல்லாம் ஹிந்தி பீப்புளாக இருக்கிறாங்க. நம்மங்க தான் தமிழ்காரங்கன்னு நினைக்கிறேன். இது இந்த கோயிலில் அன்னதானம் கூடம்.
இது ஹிமாச்சல் பிரதேஷ், அங்கே உள்ள ஒரு சிவன் கோவில், ஒரு பெரிய கோவில். பாருங்க எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு. வாங்க இப்போ அந்த கோயிலுக்குள்ளே போகலாம்.
நாங்கள் மட்டும்தான் அங்கே தமிழ்காரங்களாக இருக்கிறோம். இது வந்து பழமையான பதிமூணாம் நூற்றாண்டின் ஒரு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சிவன் ஆலயம்.
வாங்க உள்ளே போய் சிவன் ஆலயத்தை பார்க்கலாம்.
நம்ம இப்போ சிவபெருமானை வணங்கி வழிபட போகிறோம். வாங்க. பைஜிநாத் கோவிலில் இங்கே தமிழில் சிவன் வந்து வைத்தியநாதர் என்ற பெயரில் அழைக்கப்படுவார்.
பக்கத்தில் விநாயகர், அங்கே ஹனுமன். வாங்க கோயிலுக்குள்ளே போய்
பழமையான சிற்பக்கலை வாய்ந்த ஒரு சிவன் கருவறை வந்து சிவன் ஆலயம். இதை சுற்றி மற்ற கோயிலும் இருக்குது.
ஃபஸ்ட்டு பெரிய கோயில், இங்கே உள்ள ஒரு பெரிய கோயிலுக்கு நம்ம போகிறோம்.
பிரமிக்க வைக்கும் ஒரு அருமையான சிற்பம் அமைந்துள்ள ஒரு கோவில்.
நந்தி சிலை, அதுக்கப்புறம் சிவன் ஆலயம். இதுக்கப்புறம் ஒரு வீடியோ எடுக்க முடியாது. அதனால் இங்கே நிப்பாட்டிட்டு.
கோவிலின் நுழைவாயிலே ஒரு மிகப்பெரிய நந்தி இருக்கும். நம்ம மனசில் நினைக்கிற அந்த நந்தியோட காதில் சொல்லலாம். கோயிலுக்குள்ளே போய் எல்லாரும் சிவனை வழிபட்டு வெளியில் வந்தாச்சு. இந்த கோவில் மணியை ஒரு தடவை அடித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாப்பாவும் அடிக்க ஆசைப்பட்றாங்க. அடித்தாச்சு. இறைவனை திருப்தியாக வழிபட்டாச்சு சிவனை. அதுக்கப்புறம் கோவில் வளாகத்தை சுற்றி வந்து வெளியில் வரலாம். இதை பார்க்க ஒரு அரை நாள் போதாது. நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு வந்து இந்த பழமை வாய்ந்த சிவனாலயத்தை வணங்குங்க.
ஹிமாச்சல் பிரதேஷ் ஒரு சிவன் டெம்பிள் ஹிமாச்சல்.
அதுக்கப்புறம் மற்ற பக்கத்தில் உள்ள சாமிகளை கும்பிட்டுட்டு, இது நாகலிங்கம், இந்த மாதிரி வணங்கிட்டு நம்ம கோவிலை விட்டு வெளியில் வரலாம். இந்த நன்றி.